தோம் தோம் தரிக்கிட்ட தோம் தோம் தரிக்கிட்ட தோம் தரிக்கிட்ட தோம் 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 தரிக்கிட்ட தோம் தரிக்கிட்ட தோம் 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 தரிக்கிட்ட தோம் தரிக்கிட்ட தோம்.
பராசக்தி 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 ஆதி பராசக்தி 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 பராசக்தி.
இந்த குழந்தை எங்கங்க அழுகுற குழந்தை? அண்ணா, அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு, கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் டக்கு டக்குன்னு அனுப்பிச்சுடுங்க. அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்கண்ணா. அண்ணா, அந்த சைடுல நிக்கிறவங்க, இந்த கோயில் சைடுல ரெண்டு சைடுல நிக்கிறவங்க, அந்த பின்னாடி பாருங்க, பார்வை தெரியலன்றாங்க. தயவுசெய்து அவங்களுக்கு கொஞ்சம் பார்வை வழி விடுங்க. அதிகமா இருக்கு. முன்னாடி நீங்க வழி விட்டு நில்லுங்க. நீங்க வழி விட்டீங்கன்னா மட்டும்தான் டக்கு டக்குன்னு விழா நடந்துட்டு இருக்கு சிறப்பா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கொஞ்சம் அந்த சாமி தெரியணும் விடுங்க. சாமி தெரியல, கொஞ்சம் வழி விடுங்க, சாமி பார்க்கலாம். எடுத்துங்க போ. ஓம் சக்தி, ஓம் சக்தி. சாமி பார்க்கணும், வழி விடுங்க. சாமி தெரியுமா வழி விடுங்க. சாமி தெரியுமா வழி விடுங்க, அப்பதான் தெரியும்.
இருக்கிற தொண்டர்கள்லாம் கொஞ்சம் பார்த்து சூதானமா பத்திரமா நில்லுங்க. யாராவது திருநா ஏற்றி நின்னாங்கன்னா, சொத்து மேல உட்கார்ந்தாங்கன்னா தயவுசெய்து இறங்க சொல்லுங்க. யாரும் அண்ணா, இங்க ஒரு குழந்தை அழுதுட்டு இருக்கு. யாரோ.
செருப்பு போட்டிருக்குல்ல, அதனால மிரட்டுது. செருப்பு போட்டிருக்குல்ல, அதனால அவர் அடிக்குது. இங்க பாரு, என்ன சொல்லிட்டு இருக்காங்க. மண்டை மண்டையா சாப்பிட்றான், அடிக்கிறான் ரொம்ப. இங்க நின்று அடி அடின்னு அடிக்கிறான், மண்டை மண்டையா சாப்பிட்றான். அங்க வேற தோள் மேல உக்காந்துருக்கான் பாரு செம்படை. இந்தா.
ஓம் சக்தி,
பராசக்தி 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 பராசக்தி.
ஆ, அண்ணா வழி விடுங்க. அண்ணன் கூட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. விடுங்க, கொஞ்சம் பத்து பத்து பேரா விடுங்க. குழந்தைங்களை தூக்கி கொஞ்சம் கரகோஷம் எழுப்புங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
சௌமியா சர்மிளா அங்க இருக்காங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. கொஞ்சம் கரகோஷம் எழுப்புங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. விடுங்க, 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 வாங்க, ஸ்பீடா வாங்க. கொஞ்சம் விறுவிறுப்பா போங்க.
சித்தி சௌமியா அங்க பாருங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
எங்க இருக்கிறீங்க? அங்க பாருங்க, எங்க பிள்ளைங்க இருக்கிற கூட்டி வாங்க.
நான் கும்பல் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அக்னி நியூஸ் வர்றவங்களுக்கு கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. முன்னாடி தான் நெருங்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து வழி விட்டு நில்லுங்க.
ஆனா கோவிலுக்கு ரெண்டு சைடு இருக்கவங்க தயவுசெய்து கொஞ்சம் வழிவிட்டு இல்லைங்க, நவரவே மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து கொஞ்சம் வழி விட்டு வாங்க.
ஹலோ ஹலோ,
நான் கொஞ்சம் வழி விடுங்கண்ணா.
நீ எங்க மாமா இருக்கிற? சொல்லு மாமா, எங்க மாமா இருக்கிற நீ?
கையில கட்டு க- வெட்டிக்கிச்சான். என்ன கட்டை வெட்டும் போது கையில
ஏய் பிள்ளைங்க ஆ இங்கே இருக்குது. எங்க இருக்காங்க?
கூப்பிட சொல்லி வெளில வர சொல்லியா?
ஆ அங்கே இல்லை, எங்க? ஆ அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு.
இது யாருமா?
ஃபோன் போடியா இப்ப.
ஹலோ,
ம் இந்தா பாரு, இப்ப வராங்களா?
இங்கே வரேன்,
பயமுறுத்தி விட்டுருவ.
இங்கே வரேன்.
ஏய், அவன் அவன் பூபானுக்கு ஃபோன் போடியா?
ஹலோ, எங்க மாமா இருக்கிறா?
ஏய்.
இங்கே ஜெயசங்கர் மாமா வீடு இருக்குல்ல,
முன்னாடி கொஞ்சம் வழி விடுங்கண்ணா, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
ஜெயசங்கர் மாமா வீடு இருக்குல்ல, அங்கே வாங்க.
அதான் கொஞ்சம் வழி விடுங்க தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி.
அந்த பிள்ளைங்க விழுந்தாரு வாங்க.